ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. கிவ்அவே இருக்குது. வீக்லி ஒன்ஸ் ஒருத்தங்களுக்கு சூஸ் பண்ணி தான் நம்ம கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் வீடியோ எல்லாத்துக்குமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, pendant chain pen sorry pendant செயின்ங்கும்போது இது ஆன்டிக்கில் இந்த மாதிரி டைப், ஓகேங்களா? மைக்ரோ ஐம்பொன் கிடையாது, இந்த மாதிரி டைப். நிறைய பேர் உருவம் இல்லாமல் கேட்டிருந்தாங்க. இது நான் லக்ஷ்மி வச்சு போட்டிருந்தேன். அப்போ வந்து உருவம் இல்லாமல் கேட்டதுனால இந்த பீசஸ் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக வந்து ஒரு சூப்பரான ஒரு பெண்டன் பாருங்களேன். இந்த மாதிரி டைப்பில் உங்களுக்கு பால்ஸு அப்புறம் வந்து செயின் டைப்பில் இருக்குது பாருங்கள். இது பால்ஸு அப்புறம் செயின் டைப்பில் இருக்குது இந்த மாடல். அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேட்சிங்காக ஜிமிக்கியும் வந்துடுது. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு eighty rupees. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. அண்ட் பெண்டன் வந்து இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைனில் ரொம்ப அழகாக இருக்குது. குவாலிட்டியெல்லாம் நீங்களே பாருங்கள். அண்ட் பால்ஸ் வச்சு அதுக்கப்புறம் பே செயின், அதுக்கப்புறம் ரிங்ஸ் இருக்குது. ஸோ லென்த்துன்னு சொல்லும்போது உங்களுக்கு இந்த அளவுக்கு மிட் அளவுக்கு வரும், ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. அண்ட் வீடியோ பார்த்துட்டு இருக்கோங்க, நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பெண்டன் செயின். அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்துடலாமா? நான் ப்ரைஸ் காமிக்கும்போது நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எப்போ தேவையோ அப்போ வந்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணிக்கலாம். இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது, ஓகேங்களா? ஃபோர் டபுள் நைன் வரும் இதோட ப்ரைஸு. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு eighty rupees. Four double nine shipping fifty Tamil Nadu, other ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து லக்ஷ்மி வச்சு நான் காமிச்சதுனால நிறைய பேர் இந்த மாடலே லக்ஷ்மி இல்லாமல் கேட்டதுனால நான் கொண்டு வந்துட்டேன். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் உடனே வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த பெண்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பால்ஸ் வச்சதும் இருக்குது. இது ஒரு மாடலா? ஸோ இது ஒரு மாடல். இது வந்து வேறு பெண்டன், சாரி, இது இங்கே இருக்குது பாருங்கள். அந்த சேம் பெண்டன்லே உங்களுக்கு ஃபுல் பால் பால்ஸ். இதில் வந்து ஒரு நாலு மூணு பால் வச்சுட்டு அப்புறம் செயின் டைப்பில் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த சேம் பெண்டன், பட் இந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதுவுமே வந்து ஃபோ உங்களுக்கு இது எல்லாமே வந்து ஃபோர் டபுள் நைன் தான் வரும் ப்ரைஸு. இதுவுமே ஃபோர் டபுள் நைன் தான். இதுக்கு இயரிங்ஸ் எப்படி இருக்குன்னா அந்த சேம் இயரிங்ஸ் தாங்க கொடுத்துருக்காங்க. சேம் இயரிங்ஸ் தான். அந்த பால்ஸ், அந்த இங்கே மூணு பால்ஸ் அப்புறம் செயின் கொடுத்துருக்காங்க. பட் இங்கே வந்து ஃபுல்லாகவே பால்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் தான் வரும் ப்ரைஸு. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ஓகேங்களா? இதுவுமே வந்து உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் தான். ஷிப்பிங் ஃபிஃப்டி தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸோடு சேர்த்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து சேம் பென்டன், பட் வந்து உங்களுக்கு ஃபுல் பால்ஸ் வச்சு. அண்ட் இந்த ஒரு பெண்டன் பாருங்களேன், ஃபுல் பால்ஸ் வச்சது. பட் பெண்டன் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகுது. இதில் எங்கேயுமே வந்து உங்களுக்கு உருவத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது. எங்கேயுமே உருவம் கிடையாது. அழகாக கொடுத்துருக்காங்க. எல்லா கலர் ட்ரெஸ்ஸுக்குமே போடலாம். இது வந்து கான்ட்ராஸ்டாக ரொம்ப அழகாக தான் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு வந்து ஜிமிக்கி ஜிமிக்கி எல்லாமே கிட்டத்தட்ட சேம் பேட்டர்ன்லேயே வந்துடுது உங்களுக்கு. அந்த மேலே ஃப்ளவர் அந்த மாதிரி வந்து ஜவந்தி பூ இல்லையா, அந்த மாதிரி மேலே கொடுத்துட்டு கீழே வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு ஜிமிக்கி எல்லாத்துக்குமே. இதுவுமே வந்து உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் தான் வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது நல்லா இது ஒரு சூப்பரான மாடல் பாருங்களேன். இந்த மாதிரி நீங்கள் கேட்டதுனால நான் இப்போதைக்கு வந்து இந்த நாலு மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இன்னுமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நிறைய எடுத்துகிட்டு வரேன். ஓகேங்களா? இது வந்து பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. இது வரைக்கும் பெரிய பால்ஸு, அதுக்கப்புறம் குட்டி பால்ஸு. இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்க்கலாம். இது எனக்கு தெரிஞ்சு இது வந்து மற்ற எல்லாத்தையும் விட ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து அதை விட கொஞ்சம் கிராண்டாக இருக்குது உங்களுக்கு மற்ற செட்ஸை விட. பார்க்கலாம். இயரிங்ஸ் வந்து அந்த சேம் தாங்க, சேம் தான் வருது உங்களுக்கு இயரிங்ஸு. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அழகாக வந்து கீழே வந்து கோல்டன் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் லென்த்து வந்து சேம் லென்த்து தான் வரும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு சேம் லென்த்து. இது வரைக்கும் பிக் பால்ஸு, அதுக்கப்புறம் ஸ்மால் பால்ஸு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்தலாமா? ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆமாம், இது வந்து வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் ஜாஸ்தி ஆகுதுங்க உங்களுக்கு. அதை விட ஃபைவ் ஃபிஃப் அது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லையா, இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த மாடல் மட்டும் ஃபைவ் ஃபிஃப்டி. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும். வேணும்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிட்டீங்களா? Nine zero four double two eight four zero four nine இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். Thank you.